தவெகவுடைய வருகை வந்து திமுகவுக்கு ஒரு பின்னடைவா இருக்குமா?
திமுகவினுடைய கடந்த மூன்று ஆண்டுகள் ஆட்சி வந்து பெரிய பொற்கால ஆட்சியெல்லாம் இல்லை. அப்போ இதுக்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு இருக்கு நிறைய. ஏன்னா இப்போ ஒரு திமுக கூட விஜய் போக முடியாது, அண்ணா திமுக கூட விஜய் போக முடியாது, பாரதிய ஜனதா கூட விஜய் போக முடியாது. அப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு நேச்சுரல் அலையன்ஸா நான் பார்க்கறது வந்து நாம் தமிழர் சீமான்.
தனிச்சு நின்னாருன்னா அவருக்கு இது பலம் கொடுக்குமா?
சீமானையோ விஜயோ ஒன்று சேர விடாம அவங்க ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியா நிக்க வைக்கிறதுல திமுக பலத்த ஒரு மும்முரத்தை காமிப்பாங்க. இன்னைக்கு ஓட்டுக்கு வந்து ஐநூறு ஆயிரம் கொடுத்துட்டு இருந்தது, இன்னைக்கு விஜயும் வராருனாக்கா இந்த ஓட்டுக்கு உண்டான ரேட்டு வந்து மூணாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் போயிடும். இதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் காலத்துல காசே கொடுக்காம எலெக்ஷனை ஃபேஸ் பண்றது நாம் தமிழர் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுதுன்னா, கூட்டணி கட்சிகள்னால தான் திமுக பலம் அடைஞ்சிருக்கு. இந்த சீமானும் விஜய் அவர்களும் தனித்தனியா நின்னாருன்னா அதனால பலனடைய போகக்கூடிய கட்சி எதுவா இருக்கும்னா திமுகவை தான் இருக்கும். நம்ம தான் இங்க பெரிய ஆளா உட்காந்துட்டு இருக்கிறோம் கட்சியில, நம்ம தொகுதியில வந்து விஜய் மாநாடு போட்டாருன்னா நம்ம கெத்து என்னத்துக்கு ஆகுறது? பிஜேபி எதிர்ப்பு மட்டும்தான் உங்களுடைய பிரதான கொள்கைன்னா நீங்க திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஆயிடுவீங்க.
இல்ல, இப்போ கமலஹாசன் மாதிரியே அப்புறம் ஆயிடுவார் அவரு. அந்த
எங்க போய் மையம் இருக்குன்னே தெரியல. அதான் ஆரம்பத்திலே சொன்னாங்க, அதாவது வந்து டார்ச் லைட் ஆகுறது தான், உள்ளார இருக்கிற பேட்டரி வந்து திமுக ஆகுது. அவங்க பேட்டரி அன்னைக்கு உருவிட்டாங்க, லைட்டுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு. நூறு பர்சன்டேஜ் வந்து பிஜேபியை எதிர்த்தீங்கன்னா இருநூறு பர்சன்டேஜ் திமுகவை நீங்க எதிர்க்கணும். ஏன்னா இன்னைக்கு யாருக்கிட்ட இருக்கிற ஆட்சியை நீங்க வாங்க போறீங்க? பிஜேபி இருக்கிற ஆட்சியா? திமுக நாங்க வந்தோம்னா எங்க கிட்ட மந்திரம் இருக்கு, நாங்க வந்த உடனே வந்து இதை கேன்சல் பண்ணிடும்னு உதயநிதி சொன்னாரா இல்லையா? மூன்று வருஷமா மந்திரத்தை தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்காரா? திமுக எதிர்த்து நம்ம அரசியல் பண்ணாதான் கட்சியை வளர்த்த முடியுங்கிற அளவுக்கு இன்னைக்கு காங்கிரஸ்குள்ளார பேசிட்டு இருக்காங்க. கார்த்திக் சிதம்பரம் பக்கம் ஒரு பக்கம் பேசுறாரு.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அன்பரசன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அன்பரசன்.
ஓகே சார். இப்போது தவெகவுடைய கொடி அறிமுகப்படுத்தியிருக்காங்க, பாட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க, ப்ளஸ் வந்து மாநாடு போட போகிறதா இருக்காங்க. இப்போது தவெகவுடைய வருகை வந்து திமுகவுக்கு ஒரு பின்னடைவாக இருக்குமா?
இது எப்பயுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு போட்டி நடக்குது. அந்த போட்டியில் வந்து புது அணிகள் வரும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய அணிகளுக்கு வந்து எப்பயுமே புதுசாக வரக்கூடிய அணியை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஒரு எதிராளி உள்ளார வராருனாவே அது சாதாரண டீம் தான், இல்லை வந்து பெரிய டீம்னு பயப்படவும் வேண்டியதில்லை, சாதாரண டீம்னு அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் புதுசாக ஒரு போட்டியாளர் வரும்போது அந்த போட்டியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய நபர்களுடைய பார்வை கண்டிப்பாக அந்த புது டீம் மேலே போகும். அந்த மாதிரி பார்க்கும்போது இன்றைக்கி திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பாக இந்த விஜய் அவர்களுடைய கட்சி அமையுமான்னா, என்னையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திமுகவினுடைய கடந்த மூன்று ஆண்டுகள் ஆட்சி வந்து பெரிய பொற்கால ஆட்சியெல்லாம் இல்லை. அப்போ இதுக்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு இருக்குது நிறையா. அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக பக்கமும் பாரதிய ஜனதா பக்கமும் நாம் தமிழர் சீமானுடைய பக்கமும் அந்த எதிர்ப்பு வாக்குகள் பிரிஞ்சு போனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது.
இப்போ எல்லாருடைய வாக்குல இருந்து இது பிரிஞ்சு போய் போகிற மாதிரி இருக்குன்னு சொல்றீங்களா?
திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு இந்த மூணா பிரியுது.
ஓ, ஓகே
இப்போ விஜய் அவர்கள் வந்து தனியாக வந்து நிற்கிறார் அப்படின்னா இந்த எதிர்ப்பு வாக்குகள் நாலாக பிரியும்.
ஓகே.
அப்போ இது ஒரே இடத்துல போய் சேராமல் நாலாக பிரியும் போது அது திமுகவுக்கு ஆதரவாக இருக்குமா எதிர்ப்பாக இருக்குமா?
ஓ, இப்போ திரும்ப வந்து திமுகவுக்கு பாசிட்டிவாக இருக்கும்.
திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே
அது இப்போ வேற சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சீமானும் வேற ரொம்ப உணர்ச்சி வயப்பட்டு நாங்கள் வந்து தனியாகவே நிற்கிறோன்னு வேற அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
ஓகே
அப்போ வந்து இது அஞ்சு முனை போட்டியாக மாறுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த நாலு முனை போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் தனியாக நின்னார் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டணியில் சேர முடியாது. ஏன்னா இப்போ ஒரு திமுக கூட விஜய் போக முடியாது, அண்ணா திமுக கூட விஜய் போக முடியாது, பாரதிய ஜனதா கூட விஜய் போக முடியாது. அப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு நேச்சுரல் அலையன்ஸாக நான் பார்க்கறது வந்து நாம் தமிழர் சீமான். ஸோ ஏன்னா இது வரைக்கும் இந்த நான் சொன்ன மொத்த மூணு பேருமே வந்து ஒரு மத்தியில் ஆளுங்கட்சியாக இருந்திருக்க இருந்துட்டு இருக்காங்க. மீதி ரெண்டு பேர் மாநிலத்தை ஆண்டு அவங்க மேலே நிறையா குற்றச்சாட்டுகள் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இது வரைக்கும் ஆட்சியிலேயே இல்லாமல் ஆட்சி செய்தவர்களையும் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களையும் விமர்சிட்டு இருக்கக்கூடியவர் வந்து நாம் தமிழர் சீமான் அவர்கள். அப்போ விஜய் வந்து புதுசாக இவங்களை எதிர்த்து தான் களம் காண வராருங்கும் போது ஒரு நேச்சுரல் அலையன்ஸாக விஜய்க்கு யார் இருக்க முடியும்னா நாம் தமிழனுடைய கட்சி தான் அவங்களுக்கு நேச்சுரல் அலையன்ஸாக இருக்க முடியும்.
okay
அப்போ இப்போ சீமான் வந்து ஒரு உணர்ச்சி வயப்பட்டு இல்லை நான் வந்து தனியாகவே நிற்க போகிறேன்னு சொல்லும்போது இந்த நான்கு முனை போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாலு அஞ்சு முனை போட்டியாக மாறிடும். விஜய் வந்து நிற்கும்போது தனியாக,
okay sir, இப்போ இது விஜய் வந்து தனிச்சு நின்னாருன்னா அவருக்கு இது பலம் கொடுக்குமா?
விஜய்க்கு தனியாக நிற்கும்போது பலம் கொடுக்காது.
ம்,
அதனால தான் இன்னைக்கு திமுக கட்சி என்ன பண்ணுவாங்கன்னா சீமானையோ விஜயோ ஒன்று சேர விடாமல் அவங்க ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியாக நிற்க வைக்கிறதுல திமுக பலத்த ஒரு ஒரு மும்முரத்தை காமிப்பாங்க.
மும்புறமாக இருக்காங்க.
அப்போ இந்த எதிர்ப்பு வாக்குகளை ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்ணணும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய தேர்தலை எடுத்து பார்த்தீங்கன்னாவே இப்போ திமுக ரொம்ப பெருசாக சொல்லிக்கிறது என்னன்னா, நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டோம், தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒம்போதுக்கு முப்பத்தொம்போது ஜெயிச்சிட்டோம், அசுர பலத்தோட திமுக இருக்குதுன்னு நிறையா அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் நம்ம உள்நோக்கி போனோம்னா, அதாவது டெவில் லைஸ் இன் த டீடைல்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வாக்கு சதவீதத்தெல்லாம் நீங்கள் போய் பார்க்கும்போது திமுகவினுடைய வாக்கு சதவீதம் வெறும் இருபத்தேழு சதவீதம் தான். அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் வெறும் இருபது சதவீதம் தான். ஓட்டு போடாத ஆளுனுடைய வாக்கு சதவீதம் முப்பது பர்சன்டேஜ் இருக்கு.
ஓ,
அப்போ இன்னைக்கு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ஆகட்டும், இருபத்தி ஒன்றுலேயே ஆகட்டும், பதினாலுலேயே ஆகட்டும் கூட்டணி கட்சிகள் வந்து திமுகனால பலம் அடைஞ்சது, திமுக கூட்டணியில் இருக்கிறது.
ஓகே.
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுதுன்னா, கூட்டணி கட்சிகள்னால தான் திமுக பலம் அடைஞ்சிருக்கு.
ம்.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த முப்பத்தொம்போது தொகுதியில் இருபத்தி ரெண்டு தொகுதி திமுக தனியாக இந்த தடவை நின்றுச்சு. போன தடவை இருபத்தி நாலு தொகுதி நின்னாங்க. அந்த இருபத்தி நாலில் ஈரோடு கணேசமூர்த்தி வந்து மதிமுகவில், இன்னொன்று வந்து ரவிக்குமார் அவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து அவர் தனியாக திமுக சிம்பல்ல நின்னார். அந்த ரெண்டையும் எடுத்துருங்க. அப்போ போன இருபத்தி ரெண்டு இருபது இருபத்தி ரெண்டுன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் சாரி ரெண்டாயிரத்தி ஆமாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் இருபத்தி நாலுக்குன்னு பார்க்கும்போது திமுகவுக்கு மட்டும் பதினாலு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ஓட்டு காணா போச்சு.
இது காணா
பதினோரு சதவீதம் வாக்கு திமுகவுக்கு குறைஞ்சு போச்சு பத்தொம்போதுல இருந்து.
இது எப்படி வந்து ம்.
அப்போ மொத்தமாக ஒட்டுமொத்த கூட்டணின்னு எடுத்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் வாக்கு குறைஞ்சது திமுகவினுடைய கூட்டணிக்கு. அந்த இருபத்தி மூணு லட்சம் வாக்குல சற்றேறக்குறைய பதினஞ்சு லட்சம் வாக்குகள் திமுகவுக்கு மட்டும் காணா போச்சு.
ம்.
அப்போ கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் இதை பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி கட்சியினால திமுக பலமா இருக்கு. அப்ப இப்ப என்ன ஒண்ணு பெரிய பிம்பம் இருக்குன்னா, இந்த முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பதும் ஜெயிச்சிட்டனால திமுக என்னமோ அசுர பலத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
அப்போ வந்து திமுக வந்து கூட்டணினால தான் பலத்தில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு
ஆமா, இப்ப இந்த தேர்தலினுடைய புள்ளி விவரங்கள் அப்படிதான் நமக்கு சொல்லுது.
ம்.
ஆனா நான் சொல்றது இந்த பொதுமக்களுடைய வாக்கு இருக்கு இல்லையா, அப்ப அந்த பொதுமக்களுடைய வாக்கு வந்து இன்னைக்கு திமுகவுக்கு பிடிக்கல. போன தடவை திமுகவுக்கு போட்டிருப்பாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து பா ரஞ்சித் கூட சொன்னார் இல்லையா, நான் உங்களுக்கு தான் திமுகவுக்கு நான் போன தடவை ஓட்டு போட்டேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ அவர் அதிருப்தியில் இருக்கார். அவர் இந்த தடவை போய் இது வந்து திமுகவுக்கு போடுவாரா? போட மாட்டார்.
போட மாட்டார்.
அப்போ அந்த திமுகவுக்கு போடாத அந்த மாதிரி ஒரு பத்து பேர்த்த வந்து ஒரே இடத்துல அந்த ஓட்டை வந்து அந்த எதிர்கட்சிகளாக இருக்கிறவங்க ஒரு யுக்தியை அமைச்சு ஒரு கூட்டணி அமைச்சு இழுக்கணும். அப்போ இந்த எதிர்ப்பு ஓட்டுகள் பூரா ஒரு இடத்துல குவியும் போது திமுகவை வீழ்த்துறதுக்கு அது பயன்படும். ஆனால் இதே வந்து இப்போ சீமானும் தனியாக போறாரு, விஜயும் தனியாக போறாருனாக்கா அது வந்து இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, ஊரு ரெண்டானா கூத்தாடிக்கு கொண்டாட்டங்கிற மாதிரி.
ம்.
அப்போ இந்த சீமானும் விஜய் அவர்களும் தனித்தனியாக நின்னாருன்னா அதனால பலனடைய போகக்கூடிய கட்சி எதுவாக இருக்கும்னா திமுகவாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது திமுகவுக்கு விஜய் வரனால வந்து தனியாக நின்னாருன்னா ஆதாயம்.
ஓ.
ஆனால் இதே விஜய் உள்ளார வந்து ஒரு சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்று சேர்ந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை, அதிமுகவில் கூட்டணியில் இருக்கக்கூடிய விஜயகாந்த் கட்சியை, பிஜேபியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை, இவங்களெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி நம்ம ஒரு வலுவான கூட்டணி அமைப்போம்னு சொல்லி, அதாவது விஜய், சீமான், பாட்டாளி மக்கள் கட்சி, திருமாவளவன். அப்போ இந்த திருமாவளவனும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து ஒரே இடத்துல வந்து இருக்க மாட்டாங்க.
நிற்காது. ஏன்னா பிஜேபி எங்கே இருக்கோ அங்கே வந்து விசிகா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாமக எங்கே இருக்கோ
ஆமாம், பிஜேபி வந்து இப்போ விஜய் சீமான் கூட எந்த காலத்துலையும் அவங்க கூட்டணி போக மாட்டாங்க.
ம்.
ஆனால் நம்ம சொல்றது என்னன்னா, இப்போ வந்து திருமாவளவன் அவர்களோட சமீபத்தில் சொன்னார், எந்த காலத்திலையும் வந்து ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர் முதல்வராக தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு.
ரீசெண்டாக சொல்லியிருந்தாரு.
அதை முதல்ல ஆதரவு தெரிவித்த ஆள் யாருன்னாக்கா அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
ம்
இல்லை இல்லை நாங்கள் வந்து அதுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம், அப் நாங்கள் ஆதரவு.
ம் எங்களை வந்து அவங்க ஆதரிச்சாங்கன்னா நான் அவங்களுக்கு நாங்கள்
அப்போ வந்து என்ன ஆகுதுனாக்கா இந்த இடத்துல வந்து ஒரு வாய்ப்பு வந்து ஒரு விஜயும் சீமானும் ஒன்று சேரும்போது விடுதலை சிறுத்தைகளையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒன்று சேர்ந்து அந்த கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி அதிமுகவில் இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி, அவர் விஜயகாந்துக்கும் விஜய்க்கும் சீமான் அவர்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல இன்டர் கனெக்ஷன் இருக்குது.
ஓகே.
அப்போ வந்து இன்னைக்கு விஜய் அவர்களும் ஆரம்ப கட்டத்தில் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து ஏறும்போது அந்த ஏறுமுக படிகளாக இருந்தது வந்து விஜயகாந்த் அவர்கள்.
ம் ஆமாம்.
அவருடைய படத்தில் தான் அந்த வாய்ப்புகளை கொடுத்து அவர் நடித்து ஓரளவுக்கு இப்போ வந்து பெரிய லெவலுக்கு வந்துட்டார்.
ஓகே.
அப்போது இன்னைக்கு வரக்கூடிய விஜய் அவர்களாகட்டும், ஏற்கனவே களத்தில் நின்றுட்டு இருக்கக்கூடிய சீமான் ஆகட்டும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வலுவான ஒரு கூட்டணியை அமைக்கணும். அந்த மாதிரி செய்யாமல் சீமான் அவர்களும் எப்பயும் போலவே வந்து நான் ஏற்கனவே நாலு எலெக்ஷனில் தனியாக நின்ட்டேன், இப்பயும் நான் தனியாக நிற்கிறேன். அதே மாதிரி விஜயும் வந்து இல்லைல்ல நாங்கள் ஆரம்பத்தில் எங்களுடைய ஓட்டு எவ்வளோங்கிறத நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோங்கிற மாதிரி வந்தாங்கன்னா அது வந்து திமுகவுக்கு சரித்திரத்தில் அவங்க ரெண்டாவது தடவை ஜெயிச்சதா இல்லை. அதுக்கு வாய்ப்பு கொடுத்துருவாங்க ரெண்டு பேரும், சீமானும் விஜய் அவர்களும் தனிச்சு நிற்கும் போது இதுக்கு வந்து திமுகவுக்கு ரொம்ப ஏதுவாக போயிடும்.
உடனே ஒரு கட்சி ஆரம்பிக்கின்றது.
ஒரு கட்சி ஆரம்பித்து இன்னும் வந்து இன்றைக்கி ட்விட்டரில் தான் அனௌன்ஸ் பண்ணாங்க, இப்போ தான் கட்சியை லான்ச் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த கட்சிக்கு உண்டான விளக்கத்தை கூட மாநாடு வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு மாநாட்டில் வந்து இடையூறு ஏற்படுது, இடம் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்லாம் சர்ச்சை ஏற்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க? அது உண்மையா?
இது வந்து எந்த ஒரு கட்சி மாநாடு நடக்கும் போதும் கேள்விகள் கேட்கக்கூடியது வழக்கம்.
ம்
ஏன்னா இது வந்து ஒரு ஒரு போராட்டம் நடத்தினா கூட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு தான் இந்த காலத்தில் பர்மிஷன் கொடுக்குறாங்க.
ம்
ஒரு ஃபுல் டே போராட்டம்லாம் எங்கேயும் இல்லை.
ம்
அப்போ ஒரு போராட்டமோ ஒரு மாநாடோ நடக்கும்போது அந்த கேள்விகள், அடிப்படை கேள்விகள்லாம் நிறையா வரணும். ஏன்னா இப்போ நிறையா நம்ம வந்து ஒரு ஏஆர் ரகுமானுடைய இசை நிகழ்ச்சியில் கூட அந்த கூட்டம் அதிகமாக வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டதுன்னு பார்த்தோம். கோயம்புத்தூரில் நிகழ்ச்சி. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கூட்டம் நடக்கும்போதும் அளவுக்கு மீறின கெஸ்ட்டுங்க உள்ளார வரும்போது அந்த இடத்துல வந்து ஒரு அமைதி குலையுது, பாதுகாப்பு வந்து குறையுது.
ம்
அப்போ இது வந்து ஒரு விஜய் நடத்தக்கூடிய மாநாடுங்கும் போது அவங்க சொல்கிறது எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சு லட்சம் பேர் தன்னாச்சுக்கு எதிர்பார்க்குறாங்கன்றாங்க. அப்போ இவங்க பார்த்துருக்கிறது இன்றைக்கி விக்கிரவாண்டியில் சற்று ஏறக்குறைய ஒரு எண்பது ஏக்கரா எண்பத்தி ரெண்டு ஏக்கரா வர்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ம்
அப்போ வந்து நான் அந்த அதில் வந்து அவங்க சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய கேள்விகளெல்லாம் வந்து சில இடத்துல நியாயமானதாகவும் இருக்குது. அப்போ வந்து இது பாதுகாப்புக்கு நீங்கள் என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, யார் வந்து உங்களுக்கு சீஃப் கெஸ்ட் யார் யாரெல்லாம் வராங்க, அப்போ அந்த சீஃப் கெஸ்ட் வரவங்களுக்கு உண்டான பாதுகாப்பெல்லாம் நீங்கள் வந்து முன்னேற்பாடாக பண்ணியிருக்கீங்களா, அதே மாதிரி இங்கே எத்தனை மக்களுக்கு வந்து நீங்கள் கரண்ட் எங்கேருந்து எடுக்க போகிறீங்க, உணவுகளெல்லாம் எப்படி நீங்கள் பரிமாற போகிறீங்க, வண்டிகளை வந்து எப்படி நீங்கள் பார்க்கிங் பண்ண போகிறீங்க, அப்போ ஸ்டேஜிலலாம் யார் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்க போகிறாங்க, அதுக்குண்டான ஸ்டேஜெல்லாம் நீங்கள் வந்து வடிவமைச்சிருக்கிறீங்களா, எத்தனை பேர், அதாவது எதுக்காகனா நீங்கள் எதிர்பார்க்குற கூட்டம் வர்றதை நீங்கள் எதிர்பார்த்து செயல்படுறீங்களா. ஏன்னா இன்றைக்கி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டம் வந்து இவங்க ஒரு லட்சம் பேர் வராங்கன்னு சொல்கிற இடத்துல ஒரு அஞ்சு லட்சம் பேர் வந்தால் தாங்குமா அந்த இடம்? அப்போ கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனைகள் வரும். அப்போ நாளைக்கு வந்து போலீஸ் மேலே குற்றம் சொல்லிடக்கூடாது.
அப்போ அதனால தான் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கை எல்லாத்தையும் வந்து அவங்க கேட்குறாங்க.
ஒரு ஆளுங்கட்சி வந்து சதித்திட்டம் தீட்டுறாங்க, அவரை மாநாடு போட விட மாட்டேன்றாங்க, கொடியேற்ற விட மாட்டேன்றாங்க, கொடியில வந்து பூ வேற மாதிரி இருக்கு, இது யானை வந்து வேற மாதிரி இருக்கு, இந்த கொடியே வந்து தவறானது அப்படின்ற வார்த்தைகள்லாம் வைக்கிறாங்க. இது ஒருவேளை ஆளுங்கட்சியோட சதியா இருக்குமோ? இப்போ கே என் நேரு அவர்கள்லாம் பேசியிருக்காரு, இரண்டு துருவங்கள் வருது, அது அதை நம்ம சிந்திச்சு செயல்படணும். ஒருவேளை வந்து ஸ்டாலினுக்கு அதை அறிவுரைப்படுத்துறாரா இல்லை சீமானுக்கும் விஜய்க்கும் அதை சொல்றாரா?
இல்லை, இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் விஜயை நீங்கள் போய் நீங்கள் அமுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவர் அமுக்க அமுக்க நீங்கள் அவரை வளர்த்துறீங்கன்னு அர்த்தம்.
ம்
ஸோ அப்போ திமுக வந்து ஒரு புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும் அப்படின்னா அவங்கள கண்டுக்காமல் விட்டுறணும். அவங்க பாட்டுக்கு அவங்க ஃபங்க்ஷனை நடத்தட்டும், மாநாடை நடத்தட்டும், அதை கண்டுக்காமல் விட்டால் அது பெருசாக வராது.
ம்
ஆனால் நீங்கள் போய் அவங்கள கை வச்சு ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் இடம் கொடுக்காத மாதிரி பண்ணி இல்லை வந்து வேற என்ன இழுத்தடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா மக்களுக்கு வந்து அது விஜய் மேலே ஒரு அனுதாபமாக மாறி அவருக்கு வந்து திமுக மேலே இன்னும் வந்து விரக்தி ஏற்பட ஆரம்பிக்கும்.
ம்
அப்போ இந்த இடத்துல வந்து திமுக அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வெளி மேலே நடத்தினாலும் அந்தந்த இடத்துல ஒரு ஆளுங்க இருப்பாங்க இல்லையா, ஒரு ஒரு அந்த மாவட்டத்திலேயோ அந்த வட்டத்திலேயோ இருக்கக்கூடிய ஆளுங்க வந்து ஏ என்னடா நம்ம தொகுதியில் வந்து நம்ம தான் இங்கே பெரிய ஆளாக உட்காந்துட்டு இருக்கிறோம் கட்சியில், நம்ம தொகுதியில் வந்து விஜய் மாநாடு போட்டார்னா நம்ம கெத்து என்னத்துக்கு ஆகிறது, அதனால் சில லோக்கல் லெவலில் வந்து அவங்களுக்கு உண்டான சில சித்து வேலைகளெல்லாம் செய்வாங்க.
ம் ம்
அது அது இல்லை இரு இருக்காதுங்கிறதையும் நம்மளால் மறுக்க முடியாது.
மறுக்க முடியாது. ம்
அதே மாதிரி இல்லை இல்லை விஜய் வர்றனால அவங்க பயந்துக்கிட்டு வந்து மாநாடே நடத்த முடியாத அளவுக்கு முட்டுக்கட்டை போட்டு இழுக்கிறாங்கிற அளவுக்கும் நம்மளால் அதை சொல்ல முடியாது. ஏன்னா அதை முட்டுக்கட்டை போட்டாங்கன்னா அது வந்து திமுகவுக்கு எதிர்ப்பாக வருங்கிறது திமுகவுக்கு நல்லாவே தெரியும். அப்போ நான் இந்த இடத்துல என்ன பார்க்குறேன்னா அவங்க சொல்லக்கூடிய எண்ணிக்கையை விட பெரும் அளவில் வந்துருச்சுன்னா, ஏன்னா ரசிகர்கள் வேற, அவர் வந்து இன்றைக்கும் வந்து ஒரு அரசியல் தலைவராக மாறினா கூட இன்றைக்கும் வந்து அவர் இந்த கோட்டு வேற பெரிய ஹிட்டுங்கிறாங்க இப்போ.
ஆமாம்.
அப்போ வந்து ஒரு திரையில பார்த்த தன்னுடைய ஹீரோவை வந்து நேரில் பார்க்கணுங்கும் போது கட்சியில் அவனுக்கு ஈடுபாடு இருக்குதோ இல்லையோ, ஏ விஜய் போனால் நேரில் பார்க்கலாம்டா, ஃபுல் டே அங்கே இருப்பாரா.
ம் ம்
ஏன்னா ஒரு சாதாரணமாக ஒரு ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வர்றதுக்கு அத்தனை ஆயிரக்கான கணக்கான மக்கள் மணிக்கணக்கான நேரத்துக்கு வெயிட் பண்ணுறாங்க.
கூட்டம் ஏற்படுது, ம்
அப்போ ஒரு மாநாடுன்னு உள்ளார போகும்போது ஒரு ஃபுல் டே வந்து விஜயை பார்க்கலாங்கும் போது எப்படி இருந்தாலும் ஒரு சாதாரண ரசிகனாக இருக்கிறவங்க கூட கட்சியில் ஈடுபாடுனா கூட வந்துருவான். அப்போது இந்த மாதிரி அதிகமாக வந்து கூட்டம் வந்துச்சுன்னா அதுக்குண்டான பாதுகாப்பு முறையெல்லாம் நீங்கள் சரியாக வச்சுருக்கீங்களா, ஆம்புலன்ஸ் இருக்கா, ஃபர்ஸ்ட் எய்டு இருக்கா, ஏதோ ஒரு திடீர்னா உங்களுக்கு இங்கேயே வந்து ஒரு லோக்கல் ஹாஸ்பிட்டல் இருக்கா, அதெல்லாம் வந்து அவங்க வந்து எவாலுவேட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறது வந்து நம்ம வரவேற்க தகுந்தது.
ம்
அதுக்காகவே வந்து இவங்க திமுக வந்து விஜயை போட்டு அமுத்துங்கிறது நம்ம ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஏற்க முடியாது.
அமுத்துனாங்கன்னா அதான் சொல்கிறேன், விஜய்க்கு அது சாதகமாக முடியும்.
என்றும் மாறாததுதான் சனாதனம். அந்த கோட்டோடைய தலைப்பே வந்து என்றுமே மாறாதது, இதுதான் பெரியது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சனாதானத்தை எதிர்க்கிறவங்களுக்கும் சனாதானம்னா என்னங்கிறது தெரியறதில்லை. அப்போ கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸுங்கிறது சனாதனம்னா அப்போ ரவிக்குமார் ஒத்துக்கிறாரா அதை? அப்போ சனாதனம் தான் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ்னு அவர் ஏற்றுக்கிறனால இதை வந்து அவங்க சனாதனம்னு இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸுங்கிறது வந்து சனாதனத்தை குறிக்குதுங்கிறத அவர் எடுத்துக்கிறாரா? அப்போ அதை அவங்க அது அந்த கருத்தோடு அவங்க உடன்படுறாங்களா?
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு படத்துக்கு பேர் வைக்கிறாங்க. ஒரு படத்துக்கு பேர் வைக்கும்போது எனக்கு தெரிஞ்ச தகவல் வந்து என்னென்னா, அந்த படத்துக்கு முதல்ல வந்து காந்திங்கிற பேர் வைக்கிறதா இருந்தது.
இருந்துச்சு.
அது ஆனால் வந்து அவர் நம்மளுடைய தேசத்தினுடைய தந்தை மகாத்மாங்கிறனால அவருடைய பயோகிராஃபியை எடுக்கும்போது மட்டும்தான் அந்த பேரை பயன்படுத்த முடியும். மற்ற இடத்துலலாம் எந்த இதுக்கும் நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு வந்தனால தான் இது வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸுங்கிறத அதை ஷார்ட்டாக பண்ணி கோட். எனக்கு கூட இன்னுமே ஒரு இது என்னென்னா, இதுக்கு ஒரு நல்ல தமிழ் பெயரை வச்சிருக்கலாம். இதுக்கு வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸுங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண கிராமத்தில் போய் நீங்கள் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ்ன்னு சொல்லுங்கனாக்கா சொல்ல முடியாது.
இல்லை, அவங்க இது சொல்கிறாங்க.
அவங்க கோட்டு கோட்டு கோட்டுன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க.
இப்போ அவங்களோட பிஸ்னஸ்காண்டி தானே அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு ஒரு ஓரளவு இந்தியா முழுக்க பேன் இந்தியா.
ஆமாம், இது வந்து ஒரு பேன் இண்டியா மூவின்னும் போது ஒரு நல்ல தமிழ் பெயர் வச்சிருந்தா, இப்போ இப்போ நிறையா இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேஜிஎஃப் இந்த மாதிரி இந்த மாதிரி படங்கள் பூராமே வந்து என்னென்னா அந்த இங்கிலீஷ் வேர்டை பிடிச்சிக்கிறாங்க.
ம்
அப்போ வந்து ஒரு பெயர் மாற்றத்துக்கு உண்டான சிக்கல் இல்லை.
ம் சிக்கல் இல்லை.
ஸோ அந்த அடிப்படையில் தான் அவங்க அதை வைக்கிறதா பார்க்க முடியுது நம்மளால். அதையும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு கருத்தாக தான் இருக்குது.
ம் ம்
அப்போ இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ்ன்னு வச்சுட்டு இந்த கோட்டுன்னு கூப்பிடும்போது அதை வந்து இது சதானந்தன் பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணி இப்படி தான் வந்து தேவையில்லாமல் பிஜேபி வந்து மெர்சல் படத்தை பற்றி விமர்சனத்தை பண்ணி மெர்சலை தூக்கி விட்டாங்க பயங்கர லெவலுக்கு. இப்போ இவங்களும் அந்த மாதிரி போய் பண்ணாங்கன்னா இதே அவங்க தூக்கி விட்றாங்கன்னு அர்த்தம் படத்தை, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ ஒருவேளை வந்து Dmk யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ இந்த சனாதன பூச்சாண்டியும் சனாதனத்தை காட்டி காட்டி பயமுறுத்தி ஒருவேளை மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்கிறாங்களா இவங்க திமுக?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன அரசியல் என்ன இருக்குது சொல்லுங்கள்? இன்னைக்கு ஒரே அரசியல் என்னன்னா மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபியினுடைய எதிர்ப்பு, ஆன்டி பிஜேபி. இதுதான் வந்து தமிழ்நாட்டினுடைய பாலிடிக்ஸாக மாறிடுச்சு. இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ, மக்களுடைய பிரச்சனைகளோ, இன்றைக்கி வேலைவாய்ப்பின்மையோ, இல்லை வந்து ஒரு ஜாதிய வன்கொடுமைகளோ, இல்லை வந்து ஒரு பட்டியலின வகுப்புக்கு நடக்கக்கூடிய அட்டூழியங்களோ, இல்லை மக்களுக்கு வந்து ஏறி ஏறிட்டு இருக்கக்கூடிய விலைவாசியோ, இதெல்லாம் இன்றைக்கி அரசியலாக இல்லை. இன்றைக்கி ஒரே அரசியல் என்ன? Anti B J P. அவங்கள விட்டா புலி வருது பார், புலி வருது பார், புலி வருது பார், இதை சொல்லி சொல்லி சொல்லியே அவங்க வந்து பதினாலு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலுன்னு ஜெயிச்சு இன்றைக்கி இருபத்தி ஆறுக்கும் அதை கொண்டு வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்போ இன்றைக்கி வந்து நான் கூட விஜய் கிட்ட என்ன பார்க்குறேன்னா, அவர் வந்து ரெண்டாவது தடவை அந்த பரிசளிக்கும் போது சொன்னார், நாங்கள் நீட்டுக்கு வந்து திமுக கொண்டு வந்ததுக்கு நாங்கள் அந்த ரெசல்யூஷனுக்கு நாங்கள் வந்து ஆதரவு கொடுக்குறோன்றார். பிஜேபியை எதிர்க்கிறேங்கிறார். எதிர்க்கட்டும், பிஜேபியை கண்டிப்பாக நீங்கள் எதிருங்க, தமிழ்நாட்டில் அது இருங்க. ஆனால் பிஜேபி எதிர்ப்பு மட்டும்தான் உங்களுடைய பிரதான கொள்கைன்னா நீங்கள் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஆயிடுவீங்க.
இல்லை, இப்போ கமலஹாசன் மாதிரியே அப்புறம் ஆயிடுவார் அவர். அந்த ஏன்னா மையம்னு அவர் வந்தார்.
எங்கே போய் மையம் இருக்குன்னே தெரியல. அதான் ஆரம்பத்திலே சொன்னாங்க, அதாவது வந்து டார்ச் லைட் ஆகுறது தான், உள்ளார இருக்கிற பேட்டரி வந்து திமுக ஆகுது. அவங்க பேட்டரி அன்னைக்கு உருவிட்டாங்க, லைட்டுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. அப்போது விஜய் கிட்ட இருக்கிறது நான் என்ன பார்க்குறேன்னா, இன்னைக்கு நீங்கள் நூறு பர்சன்டேஜ் வந்து பிஜேபியை எதிர்த்தீங்கன்னா இரநூறு பர்சன்டேஜ் திமுகவை நீங்கள் எதிர்க்கணும். ஏன்னா இன்னைக்கு யாருக்கிட்ட இருக்கிற ஆட்சியை நீங்கள் வாங்க போறீங்க? பிஜேபி கிட்ட இருக்கிற ஆட்சியா? ஏன்னா மத்திக்கா நீங்கள் போட்டி போடுறீங்க. இங்கே மாநிலத்தில் திமுக ஆட்சியில் இருக்கு, அவங்க கிட்ட இருக்கிற ஆட்சியை நீங்கள் எடுக்கணும். இதே நீட்டுக்கு நீங்கள் எதிர்ப்பு சொல்றீங்க, அதில் வேற என்ன சொல்றாரு, நீங்கள் வந்து ஸ்பெஷல், நம்மக்கிட்ட இருக்கிறது என்ன, ஸ்டேட் சப்ஜெக்ட், கன்கரண்ட் லிஸ்ட்டு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லிஸ்ட், இந்த மூணு சப்ஜெக்ட் தான். இவர் வந்து அந்த வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி கிரியேட் பண்ணுங்கன்றார். யார் அந்த மாதிரி அறிவுரை சொன்னாங்கன்னு தெரியல. அப்போ இதே நீட்டுக்கு திமுக நாங்கள் வந்தோம்னா எங்ககிட்ட மந்திரம் இருக்கு, நாங்கள் வந்த உடனே வந்து இதை கேன்சல் பண்ணிவிடும்னு உதயநிதி சொன்னாரா இல்லையா?
சொன்னார்.
எங்கே போயிட்டார் அவர்? மந்திரம் எங்கே போச்சு? மூன்று வருஷமா மந்திரத்தை தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்காரா?
கா
அதே சமயம் அப்படிதான் ரகசியம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இதே திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுடைய தேர்தல் வாக்குறுதி எடுத்து படிச்சிங்கன்னா முன்னூற்றி முப்பத்தி ரெண்டாவது வாக்குறுதி, அதில் என்ன சொல்லியிருக்காங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா நீட்டுக்கு அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த ஏழரை சதவீத உள்ளொதுக்கீட்டை பத்து பர்சன்டேஜாக அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு உயர்த்தி கொடுப்போன்னு சொல்லியிருக்காங்க. இது தெரியுமா விஜய்க்கு? இதை யாராவது எடுத்து சொல்லியிருக்காங்களா? அப்போ வந்து ஒரு பக்கம் அதான் சொல்லுவாங்களே, புள்ளையும் கிள்ளிட்டு தொட்டுலையும் ஆட்டுற கதையா, நீங்கள் நீட்டை எதிர்க்கிற மந்திரம் உங்ககிட்ட இருக்குது, ரகசியம் இருக்குன்னா ஏழரை பத்து பர்சன்டேஜா உயர்த்தணுங்கிற உறுதிமொழி எதுக்கு வருது? வாக்குறுதி எதுக்கு வருது? அப்போ உங்களுக்கே டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்கு. அப்போ விஜய் எதுக்கு விஜய்க்கு அறிவுரை சொல்றீங்க? அன்னைக்கு சரியான அறிவுரை சொல்லியிருந்து நாங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிறோம், அதை விட கடுமையாக வந்து நாங்கள் திமுகவை வன்மையாக கண்டிக்கிறோம், ஏன்னா ரகசியம் இருக்குன்னு சொல்லி மூணு வருஷத்துல ஒன்றும் பண்ணல, ஏழரை பத்து வருஷ சதவீதமாக ஏன் உயர்த்தி கொடுக்குறேன்னு இன்னைக்கு நான் கேட்ட கேள்வியை விஜய் கேட்டிருந்தாருன்னா அன்னைக்கு தமிழ்நாட்டில் எப்படி இருந்திருக்கும் விஜயினுடைய ஸ்டாண்டு? அப்போ அவரை சுற்றி இன்னைக்கு இந்த மாதிரி அரசியல் ஆலோசனை சொல்லக்கூடியவங்க எந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கிறது நமக்கு ஒரு கேள்வி எழுது. அப்போ நீங்க வந்து பிஜேபியை நூறு சதவீதம் எடுத்தீங்கன்னா திமுகவை இருநூறு சதவீதம் எதிர்க்கணும். நீங்க திமுக மாதிரி நீங்களும் பிஜேபி எதிர்க்கிறது மட்டும்தான் உங்களுடைய பிரதான கொள்கைன்னு வச்சிருந்தீங்கன்னா நீங்க திமுக அதாவது பிஜேபியினுடைய எதிர்ப்பு வாக்கு உருவாக்க உருவாக்க அதை திமுக அறுவடை பண்ணிட்டு போயிடும். இப்ப விஜய் வரனால மற்ற கட்சிங்களுக்கு என்ன ஒரு நல்லதோ கெட்டதோ, மற்ற எல்லா கட்சிகளுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, இன்னைக்கு ஓட்டுக்கு வந்து ஐநூறு ஆயிரம் கொடுத்துட்டு இருந்தது, இன்னைக்கு விஜயும் வராருனாக்கா இந்த ஓட்டுக்கு உண்டான ரேட்டு வந்து மூணாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் போயிடும். அதுக்காகவும் மற்ற கட்சிகள் பயப்படுறதுக்கு ஒரு அண்ணா திமுகவோ திமுகவோ பயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் காலத்தில் காசே கொடுக்காம எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறது நாம் தமிழர் மட்டும்தான். அப்போ அந்த இதை வந்து நம்ம நாம் தமிழரை டெஃபினட்டாக பாராட்டி ஆகணும். விஜய் சீமான் அவர்கள் ஒரு அவங்க ரெண்டு பேர் வரும்போது என்ன ஆகும்னா, ஓ ரெண்டு பேர் கொஞ்சம் ஃபார்மிடபிள் அலையன்ஸாக மாறுறாங்க. ஏன்னா சீமானுக்கு கூட வந்து போன தடவை எட்டு சதவீதம், அதே வந்து பழைய அவருடைய சின்னம் கிடைச்சிருந்தா அந்த எட்டுங்கிறது பத்தா கூட கிடைச்சிருக்கலாம். அப்போ விஜய்க்கு வந்து ஒரு பத்து இல்லை வந்து எவ்வளோதான் குட்டிக்காரன் அடிச்சாலும் அதிகபட்சம் ஒரு பதினஞ்சுன்னு வச்சுங்க தனியாக நின்னா எக்ஸ்ட்ராடினரியா. அப்போ வந்து ஒரு பத்து ஒரு பதினஞ்சு ஒரு இருபத்தஞ்சு, இன்னைக்கு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியை எடுக்கிறீங்கனாக்கா அது ஒரு முப்பது, விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கிறீங்கனாக்கா அதில் ஒரு ரெண்டரை முப்பத்தி ரெண்டரை. ஸோ இந்த மாதிரி மற்ற சில கட்சிகள் இருக்காங்க, சின்ன சின்ன கட்சிகள், அதெல்லாம் எடுக்கும்போது ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரும். ஓட்டு போடாத ஆளுங்க முப்பது பேர் இருக்காங்க, முப்பது சதவீதம். அப்போ இந்த மாதிரிலாம் ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸ் வரும்போது வெளியே இருக்கிற ஆளும் வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஆள் உள்ளார வந்தால் கூட ஒரு அஞ்சு டு பத்து சதவீதம் புது வாக்காளர்கள் உள்ளார வரும்போது அதுலேருந்து பெருவாரியான வாக்குகளை வந்து இந்த கூட்டணி இழுக்க முடியும். அப்போ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னைக்கு விஜய் அவர்கள் உள்ளார வந்தாலும் சீமான் அவர்கள் தனித்து இங்கே நின்னாலும் அது ரெண்டுமே ரெண்டு பேரும் தனியாக நிற்கக்கூடாது.
என்ன அது திமுகவுடைய
அது ரெண்டு பேர்த்துக்கும் சேதாரம், சீமானுக்கும் சேதாரமாகும், விஜய்க்கும் சேதாரம் ஆகும், லாபம் பூரா திமுக பக்கம் போயிடும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இதை அணுகி, ஏன்னா இன்னைக்கு வந்து அரசியலில் வந்து ரொம்ப ரொம்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொள்கை சார்ந்த கூட்டணிலாம் இருக்காது, அதெல்லாம் போயிடுச்சு எப்பயோ. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து வெறும் கூட்டணி சார்ந்த தேர்தல் தான். எந்த நம்பர் எங்கே போய் ஒட்டினா, அப்போ எந்த இடத்துல போய் சேர்ந்தா வந்து நமக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இன்னைக்கு வரைக்கும் திமுக கூட பயணிக்கிற கட்சி அப்படியே இருக்கலாம்னு நினைக்க மாட்டாங்க.
விசிகா சொல்லுது எங்க கூட்டணியில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அதை பிரிக்கிறதுக்கு சூ சூழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
திருமாவளவன் அவர்கள் வந்து முத முதல்ல கூட்டணிங்கிறது திமுக முன்னாடி தானே. திமுக எதிர்ப்பணிவில் அவர் இருந்ததே இல்லையா? காங்கிரஸும் இருந்ததே இல்லையா? அப்போல்லாம் சொல்லியிருக்காங்களா? இல்லை இல்லை நாங்கள் இங்கேயே தான் இருப்போம்னு தானே சொல்லியிருக்காங்க. என்னைக்காவது நாங்கள் திமுக பக்கம் மாறிடுவோம்னு சொல்லியிருக்காங்களா? எப்பயுமே ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி நாள் இன்னைக்கு கூட்டணி முறியுதுன்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அதை பற்றி பேசுவாங்க. அது வரைக்கும் நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கோம், கூட்டணியில் தான் இருக்கோம், கூட்டணியில் தான் இருப்போம்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ இப்போ கூட திருமாவளவன் அவர்கள் வந்து நிறையா சில முரண்பட்ட கருத்துக்களெல்லாம் வைக்கிறாரு ஆட்சி மேலே. அதே மாதிரி காங்கிரஸ்காரங்களும் ரொம்ப பொங்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல காங்கிரஸ் மீட்டிங் போட்டாலும் உடனே அதுக்கு அடுத்த நாள் வந்து அது செய்தியாக மாறுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உட்கட்சியில் வந்து அங்கே பொங்கிட்டு இருக்காங்க, புழுங்கிட்டு இருக்காங்க. ஏன் வந்து நம்ம வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகளோ இல்லை வந்து கம்யூனிஸ்டுகளோ ஒரு திமுகவை எதிர்த்து விமர்சனம் பண்ணுறதுக்கு அளவுக்கு கூட நம்ம திராணி இல்லாமல் இருக்கிறோம். அப்போ தலைமையினுடைய வாக்குக்கு நாங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு புதுசாக ஒரு கட்டளை வந்தால் கட்சியை துரிதமாக வளர்த்தலாமே. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இன்றைக்கி திமுகவுக்கு எதிர்த்து நம்ம அரசியல் பண்ணால் தான் கட்சியை வளர்த்த முடியுங்கிற அளவுக்கு இன்றைக்கி காங்கிரஸ்குள்ளார பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்திக் சிதம்பரம் பக்கம் ஒரு பக்கம் பேசுகிறாரு, செல்வ பெருந்தகையே ஒரு தடவை பக்கம் பேசுகிறாரு, மற்ற உள்ளார இருக்கக்கூடிய அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் அதை பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய கூட்டணி ரொம்ப அப்படியே சந்தோஷித்து ஏகோபித்த ஒரு மனநிலையிலலாம் இல்லை.
ம்.
ஏன்னா ஏற்கனவே தொடர்ந்து வந்து அந்த கூட்டணி பயணிச்சிருச்சு.
சங்கடத்துல தான் இருக்காங்க.
ஏன்னா ஒரு அதிகமான இது எந்த கட்சியோட இவ்வளோ தொடர்ந்த கூட்டணி இருந்தாலும் அதுக்குள்ளார சில சிக்கல்கள் வர ஆரம்பிக்கும். அதோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் பார்க்கக்கூடிய பார்வை என்னன்னா, இன்னைக்கு எல்லாமே இந்த ஒரு மாதிரி கூட்டணி போகும்போது கூட்டணி ஆட்சி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த கூட்டணி ஆட்சிங்கிறத ஒரு விஜய் சீமான் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்னா, இங்கே திமுகவில் இருக்கிற கூட்டணி வந்து அப்படியே உட்காந்துருப்பாங்களாங்க?
அவங்க இன்னும் வலு சேர்க்க பார்ப்பாங்க.
இல்லை, அதுலேருந்து வெளியே வர பார்ப்பாங்க.
ஓ.
ஏன்னா அவங்க தொண்ணூத்தொம்போது சீட்டு வச்சுட்டு இருக்கும் போதே ஜெயலலிதா அவர்கள் வந்து minority Dmk minority Dmk minority Dmk criticise பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கூட கூட்டணி கட்சிக்கு எந்த விதமான இடமும் மந்திரி சபையில் கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து இதுக்கு அனௌன்ஸ் பண்றாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து கூட்டணி சேர்ந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கோ இல்லை வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கோ மந்திரி சபையில் இடம் பெறணுங்கிற ஒரு ஆசை வராதா? வெறும் மூணு எம் நாலு எம்எல்ஏ பத்து எம்எல்ஏ இருந்தால் மட்டும் போதும்னு நினைப்பாங்களா? என்னைக்கு நம்ம மாநிலத்தை ஆள்றது? ஒரு அரசியல் கட்சினாவே அவங்களுடைய உச்சபட்ச நோக்கம் என்ன? மாநிலத்தை ஆள்றது தானே. மாநில கட்சிக்கு, தேசிய கட்சிக்கு தேசத்தை ஆள்றது தானே. இதை விட வேற என்ன இருக்க போகுது? அப்போ இந்த மாதிரிலாம் நிறைய யுக்திகள் வந்து கையாளணும். அதுக்கு விஜய் அவர்கள் சீக்கிரமாக வரணும். இன்னொரு படம் வேற நடிக்க போகிறோங்கிறார், அதுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகிடும். அப்புறம் மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளார எப்படி வந்து நீங்கள் இதெல்லாம் இவ்வளோ கட்டமைப்பெல்லாம் நீங்கள் உண்டு பண்ண முடியும்? இவ்வளோ கூட்டணிகளை எப்படி நீங்கள் சேர்த்த முடியும்? அப்போ நீங்கள் துரிதமாக வந்து களத்தில் இறங்கணும், வலுவான கூட்டணியை நீங்கள் அமைக்கணும். அதை வந்து இப்போதைக்கு நீங்கள் வெளிப்படையாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் ஒன்று சேர்ந்து வலுவான கூட்டணி அமைச்சாதான் அவங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சியை வீழ்த்த முடியும். இல்லைன்னா திமுக ரெண்டாவது தடவை சரித்திரத்தை கிரியேட் ஜெயிச்சு சரித்திரத்தை, ஏன்னா எல்லா கட்சிகளும் இப்போ அமைச்சர்கள் பூரா மீட்டிங்கில் தான் பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம வந்து தலைவரை வந்து ரெண்டாவது தடவை ஜெயிக்க வைக்கணும் ஜெயிக்க வைக்கணும்னு. அதுக்கு இவங்க உதவி பண்ணுற மாதிரி ஆகிடும். அதுதான் என்னுடைய பார்வையாக இருக்குது.
ஓகே சார், நேரில் வந்து பல்வேறு கருத்துக்களை எங்களிடம் பகிர்ந்துக்கிறது நன்றி.
நன்றி அன்பரசன்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.